உட்காந்துங்க. இந்த மாடு போன களத்துல வடக்கயிறு அத்து பிரிச்சு. ஆனா மாடு கயிறு வாங்கலாம். டைம் ஸ்டார் சொன்ன பிறகு வீரர் உள்ள வாங்க. முன்னாடி நிக்கிற சேஃப்டி வந்துக்குங்க, மேல ஏறிடுங்க. மாடு கயிறு வாங்கலாம்ண்ணே. Okay, your time start now. வேறு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோர் ருக்குமணி அம்மா சார்பாக
பிள்ளையார் பட்டி
ஏலூர் பத்து நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜய் தாகூர் அவரது அரக்கன் காளை.
அந்த காலை அடக்குவோம் என ஒரே நோக்கத்தோடு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் மதுரை மாவட்ட மேலூர் நகர் காஞ்சிவனம் கொண்ட வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவுமிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருணை நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட,
சத்தமில்ல ஓட்ட வீர விலகி வேண்ட
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றா, நெஞ்சில் துளியும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கொண்டு ஓய்வு நின்றாலே
தமிழனின் வீரத்தை மார்வெட்டி சொல்லும் ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
நெஞ்சில் விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது,
இந்த புண்ணிய பூமியான வண்டல் மண்ணிலே காலையில் சொல்லி சொல்லுகின்றன.
இது சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலிப்பான ஒன்பது வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது நாட்டின் உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணா கேட்ட வீருங்கண்ணா, அண்ணா கேட்ட கேட்ட வீருங்க.
அண்ணே அந்த கேட்ட முடிக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து வீட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா தொழில் அதிபர் மலேசியா புகழ் இளையராஜா மாரி சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு தருவதற்கு காலை
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், இந்நாள் ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடிங்க, கை தட்டு, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, மாட்ட விட்டுருங்க.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கவனம் கவனம் கவனம், மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்ட மேலூர் காஞ்சிவனங்குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே மானனே, தொடைய தட்டக்கூடாது, வெளியே போய் பண்ணிக்கங்க. அந்த பிரைஸ் வாங்கிட்டு போருங்கண்ணே. மேலூர் காஞ்சிவனங்குழு.